அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசினருக்கு Sanipeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இதுவரை தங்களுக்கு சாதகமாக ஆறாம் இடத்தில் இருந்து சாதகமாக இருந்தவர் ஏழாம் இடமாகிய ஏழில் மீனராசிக்கு சென்று கண்ட சனியாக சஞ்சரிக்கிறார். மூன்றாம் பார்வையாக தங்களுடைய ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் தந்தையார் தந்தை வழி தொந்தரவு உண்டாகலாம். தந்தைக்கு உடல்நல குறைவு உண்டாகலாம். நிம்மதி இல்லாத நிலை, மனதை குழப்பிக் கொண்டே இருப்பீர்கள். ஏற்கனவே தங்கள் ராசியில் கேது இருக்கிறார். தங்களை தாங்களே குழப்பிக் கொள்வீர்கள். தங்களுக்கு தாங்களே சிரித்துக் கொள்வீர்கள். தங்களுக்கு தாங்களே அடுப்பங்கரையில் தனியாக பேசிக் கொள்வீர்கள். பாக்கியம் கெடும். பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பாக்கியம் கெடும். ஏழாம் பார்வையாக, அதாவது மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடம் ரிஷப ராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக தங்கள் ராசி கன்னி ராசியை பார்க்கிறார். அந்தஸ்து பாதிப்பு, கௌரவ பாதிப்பு, செல்வாக்கு சொல்வாக்கு அனைத்தும் கெடலாம். புகழுக்கு களங்கம், மனக்குழப்பம் உண்டாகும். சனி கேதுவை பார்ப்பதால் குழப்பங்கள் அதிகமாகும். Mind wavering mind, oscillation of mind இருக்கலாம். பெண்களின் கெட்ட சகவாசம் சில ஆண்களுக்கு தொடரும். இந்த நேரத்தில் சனி ஏழில் இருப்பதால் கெட்ட பழக்க வழக்கங்கள் உண்டாகும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கவனமாக இருங்கள். செயல்பாடுகளில் கவனம் தேவை. நட்பு வட்டத்தில் விரிசல் ஏற்படலாம். நீங்கள் நன்றாக இருந்தாலும் தங்களை பற்றி அவதூறான பேச்சு, வீண் பழி சொற்கள் வந்து கொண்டே இருக்கும். முன்னால் விட்டு பின்னால் பேசுவர். பத்தாம் பார்வையாக தங்களுடைய சுகஸ்தானமாகிய தனுசு ராசியை பார்க்கிறார். மன அமைதி குறைவு உண்டாகும். தாயாருக்கு உடல்நல குறைவு உண்டாகலாம். பூமி வாகனம் விற்பனை, கடன்களை அடைக்க ஏதாவது சொத்துக்களை விற்பனை செய்வீர்கள். கடன் தொந்தரவு உண்டு. பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்கரம் அடைகிறார். இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வக்கரம் அடைகிறார். அந்த நேரத்தில் நன்மைகள் உண்டாகும். பெரும்பாலும் சனி பகவான் ஒரு வருடத்தில் நான்கு மாதங்கள் வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடையும் போது நன்மை. பெண்களுக்கு வீண் வாக்குவாதம் கணவருடன், ஒன்றுமே இல்லாத ஏற்கனவே கன்னி ராசினருக்கு ஏழில் ராகு இருந்து சண்டை. தற்சமயம் ராசியை சனி பார்ப்பதால் மேலும் சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கலாம். தலித்த வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டாம்.
தியானம், மௌன விரதம் போன்றவற்றை கடைபிடியுங்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகம். அளவுக்கு மீறிய உழைப்பினால் உடலில் அசதி, சோர்வு உண்டாகலாம். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்படி தாங்கள் கேட்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு தேவை. வெளி இடங்களில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மருத்துவ செலவு உண்டாகும். குடும்பம் பொருளாதாரம் பொறுத்தவரை சுபகாரியம் சிறு சிறு தடங்களுக்கு பிறகே நிறைவேறும். அரசியலில் கவனம் வேண்டும். விவசாயம் ஓரளவு சுமார்தான். விவசாயத்தை பொறுத்தவரை விளைச்சல் வரவும் செலவும் சமமாகத்தான் இருக்கும். பிறப்பு ஜாதகத்தில் சனி நீச்சமடைந்திருந்தால் கோவிலுக்கு சென்றால் சனி பகவானை வழிபடுங்கள். ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் கால பைரவரையும் வழிபடுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். சனி ஸ்துதியை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.